வணக்கம், selvakumar பேசுகிறேன். இது selvakumar vaanilai arikkai. 2019 மார்ச் 24 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 5 மணி வானிலை முடிவு. இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர், மொரீஷியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கான வானிலை அறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் நேற்று இலங்கையோட மேற்கு பகுதி கொழும்புக்கும் தலைமன்னாருக்கும் இடையே புத்தளம் அருகே நல்ல மழை பெய்திருக்க வேண்டும். ஆங்காங்கே ஆங்காங்கே தான், ஆங்காங்கே ஆங்கே புத்தளத்தில் கூட மழை பெய்யாவிட்டாலும் அதன் சுற்று வட்டாரத்தின் அருகாமையிலே நல்ல இடிமழை பெய்திருக்கும். நீங்கள் மின்னலையும் இடியையும் காதில் கூட கேட்டிருக்கலாம். அருகில் உள்ளவர்கள் ஆங்காங்கே நல்ல மழை பெய்திருக்கும். இலங்கையை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது வரைக்கும் ஒரு 28ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் வீக்காக தான் இருக்கும் மழை. 28க்கு பிறகு வெப்பச்சலன இடிமழை கேரளாவில் தொடங்கும் பொழுது இலங்கையிலும் தொடங்கும். அதாவது ப்ரீ மான்சூன் 28க்கு மேல் ஏப்ரல் 1 இலங்கையோட தெற்கு பகுதி தான் முதல்ல தொடங்கும். இலங்கையோட தெற்கை விட தென் மேற்கு பகுதி தான் முதலில் மழை தொடங்கும். அதாவது காலி மற்றும் கொழும்பு பகுதி. இப்பொழுது வடக்கில் இருக்கக்கூடிய நீங்கள் அந்த வெப்பநிலையை கொழும்புங்கிறேன், யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை, திருகோணமலை மற்றும் முல்லைத்தீவு, வவுனியா மற்றும் போன்ற வடக்கு பகுதி தமிழர்கள் வாழும் பகுதியில் வீசக்கூடிய அந்த வெப்பநிலை அனல் காற்றை நீங்கள் ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும், பொறுத்திருந்து தான் ஆக வேண்டும். வேதாரண்யம் மற்றும் நாகப்பட்டினம் போல உள்ள பகுதிகள் வானிலை தான் யாழ்ப்பாணத்திற்கு நிலவும். அங்கும் காற்றழுத்த தாழ்வு நிலையை எதிர்பார்க்கிறோம். ஏப்ரல் 1 முதல் தான் அதை அதாவது காற்றின் மாற்றம், வெப்பநிலையின் மாற்றம், சூரியன் குத்துக்கதிரில் ஏற்படக்கூடிய அந்த ஆன்டி சைக்ளோனின் இடம்பெயர்தல் போன்றவை வைத்தான் கணக்கிட முடியும். ஏப்ரல் 1ஆம் தேதி உறுதி செய்யலாம். இலங்கை வானிலை நிறைவு பெறுகிறது. அடுத்தபடியாக சிங்கப்பூர், மலேசியா. மலேசியா பொறுத்த வரைக்கும் மலேசியாவோட வடக்கு பகுதி, அதாவது மலேசியாவோட சுற்றி 4 பக்கமும் உள்ள கடல் ஓரங்களில் காலை நேரத்தில் மேகம் வந்து நனைக்கும் மழையை கொடுக்கும். குறிப்பாக மலேசியாவோட இந்த மேற்கு பகுதி, அதாவது இந்த அந்தமான் கடலோர பகுதி மேற்கு பகுதிக்கு, அதாவது இந்தோனேஷியாவோட, அதாவது அந்தமான், அதாவது ஜார்ஜ் டவுன் பகுதி, கோலாலம்பூர் பகுதிக்கு காலை நேரங்களில் மேகமூட்டம் வந்து லேசான நனைக்கும் மழையை கொடுக்கும். அதே போல் கிழக்கு பகுதி கடலோரத்திற்கும் இதை விட குறைவான மழையை கொடுக்கும். ஆனால் மதிய நேரம் வெப்பநிலை உயர்ந்த பிறகு மதிய மாலை நேரங்களிலே இடி கனமழையை ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கும் மலேசியா முழுவதும். பெரும்பாலும் மலேசியாவோட வடக்கு பகுதி நல்ல மழையை மைய பகுதியில் கொடுக்கும். சிங்கப்பூரை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதி மட்டும் குறைவான மழையை சந்திக்கும். அதுக்கும் அது இன்று 24ஆம் தேதி வானிலை. 24 இரவு, சாரி நாளை, அதாவது இன்று தான் 24 இரவு இன்று ஜார்ஜ் டவுன் பகுதியில் இன்று இரவும் நாளை திங்கட்கிழமையும் நல்ல மழை கனமழையை எதிர்பார்க்கலாம் இன்று. அதாவது பெரும்பாலும் மலேசியாவோட வடக்கு பகுதி நல்ல மழையை எதிர்பார்க்கலாம். சில இடங்களில் கனமழை இடியுடன் காற்றுடன் பெய்யும்.
அடுத்து காற்றுனா சூறை காற்று, புயல் காற்று அல்ல. வெப்பச்சலனத்தால் காற்று லேசாகி மேலெழும் பொழுது அந்த வெற்றிடத்தை நிரப்ப ஒரு இடத்தில் மழை உருவாகும் பொழுது வெற்றிடமாக இருக்கக்கூடிய பகுதியை நோக்கி காற்று சீறி பாயும் பொழுது ஒரு குறிப்பிட்ட திசையிலிருந்து ஒரு குறிப்பிட்ட திசைக்கு திசையில் ஒரு காற்று வீசும். பெரும்பாலும் இது மைய பகுதியில் தான், அதாவது உள் பகுதிகளில், மலேசியாவோட மைய பகுதியில் இந்த இடிமழையும் வெப்பச்சலன இடிமழை, மாலை இரவு மழையும் இந்த காற்றும் இருக்கும். காற்றுன்னா புயல் காற்றல்ல, ஒரு வெப்பநிலை காலத்தில் பெய்யக்கூடிய இடிமழையின் போது வீசக்கூடிய ஒரு காற்று, வறண்ட காற்று, பிறகு குளிர்ச்சியான காற்று மழைக்கு பிறகு. அடுத்தபடியாக நாளை முதல், அதாவது தொடர்ந்து இனிமேல் மலேசியாவுக்கு மழைதான். ஒரு பெரிய கனமழையை அவ்வப்போது கொடுக்கும், அவ்வப்பொழுது லேசான மழையை கொடுக்கும். இனிமேல் வரும் காலமெல்லாம் வெப்பச்சலன மழை ஆங்காங்கே பெய்து கொண்டிருக்கும். பிறகு பருவமழை தொடங்கிவிடும். ஆகவே இனிமேல் வரும் காலங்களில் கடந்த நாட்கள் போல இல்லாமல் வருத்தி வாட்டி எடுத்த வெயில் இருக்காது. வருத்தி வாட்டி எடுக்கும் வெயில் இருந்தாலும் மதியத்திற்கு பிறகு மழை வந்துவிடும் மலேசியாவை பொறுத்த வரைக்கும். சிங்கப்பூரை ஒட்டிருக்கிற பகுதிக்கு மட்டும் கொஞ்சம் குறைவான மழை இருக்கும். அதற்கும் சிங்கப்பூருக்கும் நாளை நல்ல மழை இருக்கிறது. அந்த நேரத்திலே அந்த சிங்கப்பூரை ஒட்டிருக்கக்கூடிய மலேசிய பகுதிக்கும் நல்ல மழை நாளை இருக்கிறது. சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் மலேசிய மாதிரி ஒரு பெரிய மழையை எதிர்பார்க்க முடியாது. இருந்தாலும் சிங்கப்பூருக்கு அவ்வப்போது ஒரு இடிமழை, வெயிலுக்கிடையே, கடும் வெயிலுக்கிடையே அவ்வப்போது ஒரு இடிமழை லேசாக வந்து கொண்டிருக்கும். வெயிலும் அடிக்கும், அவ்வப்போது மேகம் கருக்கும், அவ்வப்போது தூறல் போட்டுவிட்டு செல்லும், பாசிங் கிளவுட் இருந்து கொண்டே இருக்கும் சிங்கப்பூருக்கு இனிமேல் பெரும்பாலும் அதிகாலை நேரங்களிலும் மதிய நேரங்களிலும் மாலை நேரங்களிலும் இருக்கும். சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் இனிமேல் வருங்காலமெல்லாம் மழை மற்றும் வெயில் கலந்த வானிலை தான் தொடர்ந்து இருக்கும். மலேசியா சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் வடக்கு பகுதி மலேசியா தான் ஜார்ஜ் டவுன் சுற்று வட்டாரம் மற்றும் மையப்பகுதி, வடக்கு மையப்பகுதி மலேசியா நல்ல மழை எதிர்பார்க்கலாம். அடுத்தபடியாக நேற்று கரை கடந்த, அதாவது ஆஸ்திரேலியாவில் கரை கடந்த புயல் கடுமையான சேதத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அங்கு மக்கள் தொகை மிக குறைவாக இருக்கும் என்று நினைக்கிறேன். இருந்தாலும் அதாவது ஒரு காட்டு பகுதியாக இருக்கும், அங்கிருந்து அந்த அளவுக்கு உயிர் சேதமோ ஒரு காட்டு பகுதியாக இருக்கின்றன. மரங்கள் அதிகமாக சேதப்படுத்தி இருக்கிறது, மரங்கள்லாம் நிறைய விழுந்திருக்கிறது. அதாவது மக்கள் நெருக்கம் குறைவான பகுதி என்று நினைக்கிறேன். இருந்தாலும் சேதம் அதிகமாக இருக்கிறது. 200 கிலோமீட்டரில் தாக்க தொடங்கிய புயல் இன்னும் செயலிழக்காமல், அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக செயலிழந்து கொண்டு தற்பொழுது 100 கிலோமீட்டர் வேகத்தில் சுழன்று கொண்டிருக்கிறது. ஏற்கனவே அது நுழைந்த வேகம் 200, ஒரு நாள் கரையை கடந்து விட்டது, ஒரு நாள் நகர்ந்து விட்டது. இன்று 100 கிலோமீட்டர் வேகத்தில் சுழன்று கொண்டிருக்கிறது. அது 27ஆம் தேதி தான் 45 கிலோமீட்டருக்கு செயலிழக்கும். 27ஆம் தேதி தான் 45 கிலோமீட்டர் வேகத்திற்கு செயலிழக்கும். இன்னொரு புயல் ஆஸ்திரேலியாவின் வட மேற்கு பகுதியிலே நகர்ந்து வடமேற்கு பகுதியாகிய, அதாவது டாம்ப்ளர் பகுதிக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதாவது எங்கே சொல்லணும்னா, அதாவது போர்ட் ஹெட்லேண்ட் பகுதிக்கு வந்து கொண்டிருக்கிறது.
அந்த பகுதியில் முழுமையாக கரையை கடக்காமல் கரை ஓரத்திலேயே 2 நாட்கள் நின்று, அதாவது 25, 26 தேதிகளிலே கரை 25 இன்றைக்கே தொட தொடங்கியிருக்கும். 24, 25, 26, 27 என்று 4 நாட்கள் அதே இடத்தில் நீடித்து அந்த பகுதியை கடுமையாக சேதப்படுத்தும். அதுவும் 200 கிலோமீட்டர் வேக புயல். அடுத்தபடியாக மொரிஷியஸின் 2 தீவுகளில் ஒரு தீவாகிய மாத்துரின் என்ற தீவில், அதாவது மக்கள் தொகை வந்து அங்கே ஒரு 10,000 பேர் தான் இருக்காங்க. அதனால் ரொம்ப ஒரு பாதிப்பு இருக்காது. இருந்தாலும் கடுமையான புயல், அதுவும் 200 கிலோமீட்டர் வேக புயல் தான். அது வரும் நாட்கள் 26, 25 நாளையிலிருந்து 25, 26, 27 3 நாட்களும் கடுமையாக தாக்கும். கடும் மரங்காடுகள் அடர்ந்த பகுதியாக இருக்கின்றதுனால மக்கள் தொகை குறைவு என்பதனாலும் மரங்கள் சேதம், இயற்கை சேதம் அதிகம், இயற்கையை அழிக்கக்கூடிய மரங்களை அழிக்கக்கூடிய சேதம் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த ஆஸ்திரேலியா மற்றும் இந்த மொரீஷியஸ் தீவு புயல்கள் இரண்டும் செயலிழந்த பிறகுதான் படிப்படியாக நிலநடுக்கோட்டு பகுதிக்கு காற்று திரும்பும். அதன் பிறகுதான் தாழ்வு நிலைகள் வங்கக்கடல் பகுதிக்கு, அதாவது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் பகுதியிலே உருவாக தொடங்கும். அவ்வளோதான். நன்றி. விரைவில் ஆஸ்திரேலியா புயல்களின் சேதம் மற்றும் மொரீஷியஸ் புயல்களின் சேதம் நாளைக்குள் பதிவு செய்கிறேன். நன்றி.